இந்த முயற்சிக்கு பங்கம் வரவிதமாக ஒரு கருத்தை சொல்வது நாகரிகமாக இருக்காது என்று நினைக்கிறேன். கூட்டணியில் உள்ள கட்சிகள் சொல்வதையெல்லாம் நீங்கள் கேள்விகளாக கேட்டுட்டு இருந்தா அது டெய்லி கன்னித்தீவு மாதிரி கதை போயிட்டு இருக்கோம். அதனால ஆனா ஒன்று மட்டும் சொல்கிறேன்,
இப்ப அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சியை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா. ஆனா நேற்று வந்து பத்திரிகை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நாங்க வந்து தனித்துவமா ஆட்சி அமைப்போன்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக வீழ்த்தணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தமிழ்நாட்டு மக்களின் கொந்தளிப்பை நிறைவேற்றுகின்ற விதமாக மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் பெரும் முயற்சி செய்து என்டிஏ கூட்டணியை பலப்படுத்தி வருகிறார். இந்த முயற்சிக்கு பங்கம் வரவிதமாக ஒரு ஒரு கருத்தை சொல்வது நாகரிகமாக இருக்காது என்று நினைக்கிறேன். மேலும் கூட்டணியில் உள்ள தலைவர்கள் அவர்கள் விருப்பத்தை சொல்வது இயற்கை. இப்ப திமுக கூட்டணியில சிபிஎம் மாநில தலைவர் சண்முகம் என்ன சொல்றாரு? திமுக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றினால்தான் மக்களை தைரியமாக சந்திக்க முடியும்னு சொல்றார். அது மாதிரி கூட்டணியில் உள்ள கட்சிகள் சொல்வதையெல்லாம் நீங்கள் கேள்விகளை கேட்டுட்டு இருந்தா அது டெய்லி கன்னித்தீவு மாதிரி கதை போயிட்டு இருக்கோம். அதனால ஆனா ஒன்று மட்டும் சொல்கிறேன், திமுக கூட்டணி எங்களது கூட்டணியை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு ஊடகத்தைச் சேர்ந்த நீங்கள் ஆர்வத்தோடு பல கேள்விகளை கேட்கிறீர்கள். உறுதியாக உங்கள் எண்ணமும் தமிழ்நாட்டு மக்களின் எண்ணமும் நிறைவேறுகின்ற விதமாக எங்களது கூட்டணி உறுதியாக திமுகவை வீழ்த்தி, திமுக கூட்டணியை வீழ்த்தி, இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்தி, தமிழ்நாட்டில் மக்களாட்சியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி போன்று, அம்மா அவர்கள் ஆட்சி போன்று ஒரு நல்ல ஆட்சியை, சட்டம் ஒழுங்கு சரியாக பராமரிக்கப்படுகின்ற ஆட்சியை, கொலை கொள்ளை இல்லாத ஒரு ஆட்சியை, கூலிப்படைகள் இல்லாத ஆட்சியை, காவல்துறை மக்களின் நண்பர்களாக செயல்படுகின்ற அம்மாவின் ஆட்சியை போன்ற ஒரு ஆட்சியை உறுதியாக நாங்கள் உருவாக்குவோம்.
இப்ப என்டிஏ கூட்டத்துல நீங்க இருக்கிறீங்களா சார்? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு
நீங்க இதை தயவுசெய்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கிட்ட கேட்டாதான் சரியா இருக்கும்.
இல்ல, இங்க தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் எடப்பாடி தான் கூட்டணி கட்சி தலைவர்னு பாஜக சொல்லியிருக்கு. ஆனா கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க எல்லாருமே அவர் கூட்டத்துல கலந்துக்கிறாங்க, உங்க கட்சியினர் கலந்துக்கல. இது இது கருத்து வேறுபாடு வராதுங்க சார்?
அதாவது நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒன்றும் நடக்க போறது இல்ல. உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பல கட்சிகள் வந்து பலம் பெற்று திமுக வீழ்த்துவோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறதான்னு தெரியவில்லை. காவல்துறை மக்களின் நண்பர்களாக பாதுகாப்பாக இருக்க வேண்டிய துறை இன்றைக்கு விசாரணை என்று அழைத்து காவல்துறையினாலேயே கொல்லப்படுகின்ற அளவிற்கு நாடு கொதித்து கொதித்து போயிருக்கு. எல்லா கட்சிகளும் போராடுகின்றன. ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு இதே கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய மரணங்கள், இது மக்களை எவ்வளவு வாட்டி வதைக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து கலாச்சாரம் பரவி கிடக்கிறது. இதையெல்லாம் முறியடித்து நல்லதொரு ஆட்சி வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதை உறுதியாக நாங்கள் உருவாக்குவோம். அதனால எங்க கூட்டணி இன்னும் பலப்படும். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் எனது பதில், எங்களது கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்பட்டு இன்னும் பலப்பட்டு திமுகவை வீழ்த்துகின்ற கூட்டணியாக செயல்படுகிறோம்.
தலை வாரிடுங்க, தலை வாரிடுங்க.
ஏன் இருக்கட்டும். அதாவது நான் உங்க யூகத்துக்கு தான் பதில் சொல்ல முடியாது. திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு உறுதியாக வருவார்கள்.
சார், விஜய் வந்து இருபத்தி நாலு பேர் லாக்அப் டெத் ஆயிருக்காங்க. அஜித் குமாருக்கு என்ன செஞ்சிருக்கிறாரோ அதே போன்று முதலமைச்சர் செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி, இது எந்த அரசியல் கட்சி?
ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு மாதிரி வலியுறுத்துவாங்க. தமிழ்நாட்டில் இது போல லாக்அப் மரணங்கள் இனி நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். காவல்துறை மக்களின் நண்பர்களாக பாதுகாவலர்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். இந்த ஆட்சி இருக்கின்ற சொச்ச காலத்திலாவது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கின்ற வேலையை முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் உங்கள் மூலம் கேட்டுக்கொள்வது. சரி சரி.